திருகோணமலையில் ஒரு கடற்பகுதியில் திடீரென்று ஒரு மர்ம பொருள் ஒதுங்குகிறது. இந்த மர்ம பொருள் இந்தியாவிலிருந்து வந்த மர்ம பொருள் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த மர்ம பொருள் என்ன மர்ம பொருள் என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய ஆய்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதற்கான விளக்கங்களும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பொருளை பாதுகாப்பதற்கான களத்தை இராணுவம் எடுத்திருக்கிறது. என்ன நடந்து கொண்டிருக்கின்றது திருகோணமலை கடற்பரப்பில் என்கின்ற ஒரு கேள்விகளோடு தான் இந்த காணொலிக்குள் நாம் பயணிக்க இருக்கின்றோம். உலகத்தை பொறுத்தமட்டில் இந்த பிரபஞ்சத்தை மிரட்டி கொண்டிருக்கக்கூடிய விடயங்கள் பல இருக்கிறது. தற்பொழுது ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு விடயம் அதிர்ச்சியாக இருக்கின்றது. ஆனால் இது நடைபெறுவதற்கு நெடுங்காலம் ஆகும் என்று குறிப்பிடுகின்றார்கள். அது என்னவென்றால், உலகத்தில் வானத்தில் பல நட்சத்திரங்களை நாம் பார்த்திருக்கின்றோம், கோடி கோடியான நட்சத்திரங்கள். ஆனால் இந்த நட்சத்திரங்கள் ஒரு கட்டத்தில் அவைகள் உருவாகி ஒளிர்ந்து மீண்டும் தன் ஒளிர்தலை அவைகள் இழந்து அந்த நட்சத்திரங்கள் அழிந்து போகும் என்பதுதான் அந்த நட்சத்திரங்களை மையப்படுத்திய பதிவு. ஆனால் தற்பொழுது வரை நட்சத்திரங்கள் உருவாக்கம் கண்டு கொண்டிருந்தன. ஒரு நட்சத்திரம் அழிகிறது என்றால் இன்னும் பல நட்சத்திரங்கள் உருவாகி கொண்டு இருந்தது என்பதை விஞ்ஞானிகள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தற்பொழுது நட்சத்திரம் உருவாக்கம் இல்லாத ஒரு நிலைமை இருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியை எடுத்து வைக்கிறார்கள். அப்படி என்றால் நட்சத்திரம் உருவாக்கம் இல்லாத ஒரு சூழல் உருவாகின்ற பட்சத்தில் ஒரு கட்டத்திற்கு மேல் ஒளிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூரியன் கூட தன் ஒளியை இழந்து அதுவும் அழிந்து போகக்கூடிய ஒரு களம் அமைந்துவிடும். அப்படிப்பட்ட சூழல் வருகின்ற பொழுது ஒட்டுமொத்த பிரபஞ்சமே ஒரு வெப்ப மாற்றத்தை அடைந்து இந்த பிரபஞ்சம் அழியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியை அறிவாளர்கள் அல்லது ஆராய்ச்சியாளர்கள் எடுத்து வைத்து கொண்டு இருக்கின்றார்கள். அது எப்பொழுது நடைபெறும் என்பதற்கு அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய காலக்கெடு மிகப்பெரிய ஒரு நீண்ட காலக்கெடுவாக இருக்கிறது. எனவே நாம் இப்பொழுது அதை குறித்து அச்சப்பட தேவையில்லை. ஒவ்வொரு நாடும் அந்த வானியல் சார்ந்த விடயங்களை ஆய்வு செய்வதற்கான பல களங்களை எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அது ஒரு குட்டி நாடாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய நாடாக இருந்தாலும் சரி, அவர்கள் வானிலை சார்ந்த ஆய்வுகளில் ஒரு தனி கவனம் செலுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்படித்தான் இந்தியாவில் இருந்தும் பல ஆய்வுகள் செயற்கைக்கோள் மூலம் வானத்தில் அந்த ஆய்வுகள் செய்யப்படுகின்றன. அப்படி செய்யப்படுகின்ற ஆய்வுகளில் கிடைக்கக்கூடிய தகவல்களை மையப்படுத்தி தங்கள் நாட்டு சார்ந்த பல விடயங்களில் ஒரு முன்னேற்றத்தை அமைப்பதற்கான களங்களை எடுப்பதற்கு அது வழிவகுக்கிறது. இதற்காக அவர்கள் பல முதலீடுகள் செய்து ராக்கெட்டுகளை அதாவது வானத்திற்கு அனுப்பி அந்த ஆய்வுகளை அவர்கள் ஆராய்வதற்கான ஒரு களங்களை எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி ராக்கெட்டுகளை வானத்திற்கு அனுப்பக்கூடிய சூழலில் ஒரு குறிப்பிட்ட அந்த வாயு மண்டலத்தை கிழித்து கொண்டு ராக்கெட்டு உள்ளே செல்கின்ற பொழுது அந்த ராக்கெட்டில் இருக்கக்கூடிய சில பாகங்களை அவை உதிர்த்துவிட்டு செல்லும் என்று குறிப்பிடுகின்றார்கள். சில நேரங்களில் எரிகலன்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த த சுற்றி இருக்கக்கூடிய சுவர்களை அது இழந்துவிட்டு செல்லும் என்றும், சில நேரங்களில் தேவையான அந்த ராக்கெட்டை மட்டுமே எடுத்துக்கொண்டும் மீதமுள்ள பகுதிகளை அது புறந்தள்ளிவிட்டு செல்லும் என்பதுதான் பதிவு. அப்படித்தான் இந்தியாவிலிருந்து அனுப்பப்பட்ட ஒரு ராக்கெட்டில் இருந்து தவறி விழுந்த, அதாவது தேவையில்லை என்று விழுந்த ஒரு உதிரி பாகம் கடலில் நெடுங்காலமாக மிதந்து கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் பரவிக்கொண்டு இருந்தன. கடலில் மீன்பிடிக்க செல்லக்கூடியவர்கள் இந்த பாகத்தை பார்க்கின்ற பொழுது அவர்கள் அதிர்ச்சி அடைகிறார்கள். காரணம், அதிலே இந்தியாவின் அந்த அசோக சக்கரம் இருக்கிறது, இந்தியாவின் கொடி வரையப்பட்டிருக்கிறது. இது என்ன மர்ம பொருளாக இருக்கும் என்கின்ற தேடல் அந்த மக்கள் மத்தியிலே இருக்கிறது. எனவே அந்த மீன்பிடிக்க செல்லக்கூடியவர்கள் இதை குறித்து அரசுக்கு தகவல்கள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். அரசும் இந்த பெரிய பொருளை எப்படி ஆய்வு செய்வது என்கின்ற நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய சூழலில் திடீரென்று தற்பொழுது அந்த பொருள் ஒட்டுமொத்தமாக திரிகோணமலை பகுதியில் உள்ள ஒரு கடற்பகுதியில் அது ஒதுங்கிவிட்டது. கடற்பகுதியில் ஒதுங்கியவுடன் அந்த கடற்பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் அந்த மர்ம பொருளை போய் பார்க்கின்றார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது அங்கு அந்த மர்ம பொருளில் இந்தியாவின் அந்த அடையாளங்கள் இருக்கக்கூடிய அதே மர்ம பொருளில் அந்த சர்க்கியூட்டுகள் செல்லக்கூடிய அந்த வழிமுறைகளையும் அங்கு இருக்கிறது. எனவே இது மின் மின்சார்ந்த பல விடயங்களை மையப்படுத்திய ஒரு பொருள் என்று கணக்கிட்டுகிறார்கள். இந்த பொருள் எப்படி இந்தியாவில் இருந்து இங்கு ஒதுங்கியது என்கின்ற கேள்விகளோடு அவர்கள் அரசாங்கத்திற்கு இந்த செய்தியை கொண்டு போகிறார்கள். அரசாங்கம் உடனடியாக தீவிர நடவடிக்கை எடுத்து இதனை மையப்படுத்திய ஒரு ஆய்வு களத்திற்குள் அரசாங்கம் வருகிறது. இந்த ஆய்வு முடிவது வரை மக்கள் இந்த பொருளை தொடக்கூடாது என்று அரசு கடுமையான கட்டுப்பாடை விதிக்கிறது. தற்பொழுது இராணுவத்தை சார்ந்தவர்கள் அந்த பகுதியில் பாதுகாப்பிற்கு நிற்கிறார்கள் என்றும் மக்கள் யாரும் அந்த பொருளை தொட்டுவிடக்கூடாது என்பதில் மிக தெளிவாக இருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும் இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதில் முதல் கட்ட ஆய்வாக வருகின்ற செய்தி, இது ராக்கெட்டில் இருந்து வந்த உதிரி பொருள்தானா அல்லது திட்டமிட்டு இந்தியாவின் அடையாளத்தோடு யாரோ ஒரு சிலர் ஒரு மர்ம பொருளை இந்தியா இதை இலங்கைக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை எடுத்திருக்கிறார்களா என்கின்ற கேள்விகளின் அடிப்படையில் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அப்படி விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய சூழலில்தான் கிட்டியிருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், இந்தியாவில் இருந்து அனுப்பப்பட்ட ஒரு ராக்கெட்டில் இருந்து உளுந்த உதிரி பாகங்கள் தான் இவைகள் என்று முதல் கட்ட விசாரணையில் இது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்கின்றார்கள். ஆனால் இந்த விசாரணை இன்னும் முடிவடையவில்லை என்றும் இன்னும் தொடர்ச்சியாக இந்த விசாரணை தொடரக்கூடிய ஒரு களம் இருக்கிறது, அதன் பின்புதான் உண்மை நிலை என்ன என்பது தெரியும் என்று சொல்கின்றார்கள். இதுபோல திரிகோணமலை அந்த கடற்கரை பகுதிகளில் அடிக்கடி மர்ம பொருள்கள் வந்து கரை ஒதுங்குவதும் அதை இராணுவத்தினர் உடனடியாக போய் ஆய்வு செய்வதும் அதன் பின்பு அந்த மர்ம பொருள் சார்ந்த விடயங்கள் தெளிவுபடுத்தப்படுவதும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய விடயங்களை பார்க்க முடிகின்றது. ஆனால் சில நேரங்களில் இந்த மர்ம பொருள்கள் போதைப் பொருள்களாக அமையக்கூடிய களங்களும் அமைந்திருக்கக்கூடிய காரணத்தினால் இராணுவம் இந்த விடயத்தில் மிக தீவிரமான கவனம் எடுத்து ஒவ்வொரு செயல்பாடுகளையும் உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு களத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு இக்கட்டும் இருக்கிறது, அதற்கான களமும் இருக்கிறது. தற்பொழுது இராணுவத்தை சார்ந்தவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகளின் அடிப்படை என்னவென்றால், நாங்கள் முதல் கட்டமான விசாரணையை முடித்து விட்டோம், இரண்டாம் கட்டமாக இந்த பொருள் ஆய்வகத்திற்கு கொண்டு செல்லப்படும், அதன் பின்புதான் இதை குறித்த ஒரு தெளிவான ஒரு பதில் எடுத்து வைக்க முடியும் என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த பொருளை மையப்படுத்தி IINDIA என்ன செய்தியை வெளியிட்டிருக்கிறது, IINDIA தரப்பில் வெளி அதாவது வெளிப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய கருத்துகள் என்ன போன்றவற்றிற்கு இதுவரை சரியான விளக்கம் யாரும் இதுவரை சொல்லவில்லை. ஆனால் தற்பொழுது உள்ள சூழலில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், ஒரு ராக்கெட்டில் விழுந்து விழுந்த பொருள்தான் இது என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது இந்தியாவிலிருந்து அனுப்பப்பட்ட ராக்கெட்டு தான் என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே மக்கள் அச்சமடைய தேவையில்லை என்கின்ற விடயத்தையும் முன்னெடுத்து வைக்கிறார்கள். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் என்பார்.